அடுத்தது பாருங்கள், பதினேழாவது கேள்வி. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பதினேழாவது கேள்வி, கற்பொடி, கல் கூட்டல் பொடின்னு பிரிக்கலாம். இதில் வந்து லாலா வேற்றுமையில் வலி, வலினா வல்லினம் வரின் என்ன விதினா ரடவம் என்ற விதிப்படி அந்த இல்லு வந்து இர்ரா திரிஞ்சு விடும், கற்பொடி என வரும். அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, உலக அனைத்தும், உலக கூட்டல் அனைத்தும் நிலைமொழியில் குற்றியலுகர சொல் இருக்குது, வருமொழியில் உயிரெழுத்து இருக்குது. அதனால் உயிர் வரி நுக்குரல் மெய்விட்டோடு என்ற விதிப்படி அந்த மெய்யை விட்டுட்டு ஊ நீங்கிரும். அதுக்கப்புறம் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என விதிப்படி உலக அனைத்தும் என புணர்ந்தது. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, திருவடி, திரு கூட்டல் அடி. இது விதி ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஏ அதாவது ஏனைய உயிர்வழி வவ்வும் என்ற விதிப்படி அந்த இடத்துல வந்து இவ்வு வந்து சேரும், மெய்யெழுத்து உடம்படு மெய்யெழுத்து வந்து சேரும். திரு கூட்டல் இவ்வு கூட்டல் அடி அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு எனும் விதிப்படி இவ்வு கூட்டலா வா திருவடி என புணர்ந்தது. அடுத்தது இருபதாவது கேள்வி, நீரோடை, நீர் கூட்டல் ஓடை நீரோடை. நிலைமொழியில் உயிர் மெய்யெழுத்து வருமொழியில் உயிரெழுத்து இருந்துச்சுன்னா அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என விதிப்படி நீரோடை என புணர்ந்தது. அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கேள்வி, சிறுமை கூட்டல் ஊர், சிற்றூர் அப்படின்ற சொல்ல வந்து சிறுமை கூட்டல் ஊர்னு பிரிக்கலாம். ஈறுபுதல் விதிப்படி மைய கெட்டிடம் முதல் விதி. அதுக்கப்புறம் வந்து சிறு கூட்டல் ஊர் அப்படின்னு பிரிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது விதி வந்து தன்னொற்று இரட்டல் என்னும் விதிப்படி அந்த பண்பு பெயர் புணர்ச்சியில் வந்து அந்த விதி வரும். தன்முற்று இரட்டல் என்ற விதிப்படி அந்த இடத்துல இட் ஒரு மெய்யெழுத்து வந்து இட் அதாவது இர் என்ற மெய்யெழுத்து அந்த இடத்துல வந்து சேருது. அப்போ சிற்று கூட்டல் ஊர்னு பிரிக்கலாம், அதை எழுதலாம். அதுக்கப்புறம் வந்து மூணாவது விதி வந்து உயிர்வரி நுக்குரல் மேவிட்டோடும். ரூ வந்து குற்றியலுகர சொல், அதனால் வந்து உயிர்வரி நுக்குரல் மேவிட்டோடும் என்ற விதிப்படி அந்த இர்ற இற மெய்யை விட்டுட்டு ஊ வந்து நீங்கிரும். அப்போ அதுக்கப்புறம் வந்து சிறு கூட்டல் ஊர் அப்படின்னு இருக்கும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி சிற்றூர் என புணர்ந்தது. இரு கூட்டல் ஊ ரு சிற்றூர் என புணர்ந்தது. நன்றி, வணக்கம்.